ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாமா? வாங்க வாங்கலாம் வாங்க. மீன் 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 ஓடி வாங்க ஓடி வாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கனவா வாங்கியிருக்கிறேன். சூப்பரான கனவா. இன்றைக்கு கனவா நல்ல மலிவாக இருந்துச்சு நண்பர்களே. அரை கிலோ எழுநூறுவா. எனக்கு இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்நூறுரூவா வந்துச்சு. அதோட வாங்கி கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, முதல் பார்த்தீங்கன்னா ஊசி கனவா தான் கூடுதலாக வாரது. இப்போ தான் இந்த ஓட்டு கனவா வந்திருக்கு. அதோட வாங்கி கொண்டு வந்துட்டேன். இது பாருங்க, ஒரு கும்பலா மீன் வாங்கினேன். இது நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சு. எனக்கு நூறுரூவா போட்டார். அப்போ ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எட்நூறுரூவா, இது நூறுரூவா, நைன் ஹண்ட்ரட். எப்படி விலைன்னு சொல்லுங்க நண்பர்களே. இந்த கனவா பாருங்க, ஏதோ ஒன்றுக்கு மை உடைஞ்சிருக்கு போல கிடக்குது. எதுக்குன்னு தெரியல. அது ஒன்றுக்கு சைட்டாக லைட்டாக லீக் ஆனாலே அவ்வளோதான், எல்லாம் கரு கரண்டு தான் இருக்கேன். இதெல்லாம் வடிவாக கழுவி துப்புரவாக்கி எடுக்கணும். இந்தியா காசுக்கு எவ்வளோன்ட்டு நான் பின் பண்ணி விடுறேன்னு பாருங்க. சரியா? யாருக்கெல்லாம் கனவா பிடிக்கும், கனவா பிடிக்கிறார்கள் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைக்க போகிறேன். நீங்களாம் கறியெல்லாம் வாங்கிட்டீங்களா, சமைச்சிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டேட்டா. கனவா.